இந்தியன் 2 படத்தோட தாக்கத்துல இருந்து தப்பிச்சு நம்ம மூச்சு விடுறதுக்குள்ளேயே அடுத்தடுத்த part2 படங்களோட அப்டேட்ஸ் வந்து லைனா குவியுது. பார்ட் 2ன்றதே தமிழ் சினிமாக்கு ராசி இல்லாத ஒரு வார்த்தையா போயிடுது. லட்சத்துல ஒருத்தருக்கு லாட்டரி அடிக்கிற மாதிரி 10ல ஒரு படம் தான் பாக்குற மாதிரியும் பாராட்டுற மாதிரியும் இருக்கு. மத்ததெல்லாம் பார்ட் 1 மானத்தை வாங்குறதுக்கு செஞ்சு வச்ச செய்வினை தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் யாராவது உங்ககிட்ட வந்து இந்தியன் படம் உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டா என்ன சொல்வீங்க?
அவரா பயங்கரமானவராச்சே.
ஒரே வார்த்தையில அந்த படமா பயங்கரமான படமாச்சேன்னு சொல்லிட்டு போயிடுவோம். இப்ப யாராவது உங்ககிட்ட வந்து இந்தியன் படம் பிடிக்குமான்னு கேட்டா என்ன பண்ணுவோம்? எதை கேக்குற, பார்ட் 1யா பார்ட் 2யான்னு அவங்க கிட்ட நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போம். என்ன அடுத்த வருஷம் நம்ம கிட்ட யாராவது வந்து உங்களுக்கு இந்தியன் படம் பிடிக்குமான்னு கேட்டா இந்தியன் 1ஆ 2ஆ 3யான்னு எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை ஆட் பண்ணி கேட்போம். அவ்வளவுதான். 2.0 படத்துக்கு மிக்ஸ்டு ரிவ்யூ கொடுத்து ஆளாளுக்கு மீமா போட்டு ஓட்டுனதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்த்திருந்தாலே நமக்கு இந்த பார்ட் 2 படங்கள்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகலன்னு புரிஞ்சுக்கிட்டு சங்கர் அவர்கள் அமைதியா விட்டுருக்கலாம். சரி, சூப்பர் ஸ்டாருக்கு ஒண்ணு பண்ண மாதிரி உலக நாயகனுக்கும் ஒண்ணு பண்ணுவோன்னு ஏதோ ஒரு ஆர்வத்துல ஆரம்பிச்சுட்டாரு, விடுங்க.
இவருக்காக இந்த உலகத்துல முத முறையா ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கேன் சார்.
மிக்சிங்க சோடா ஊத்துனியா?
ஆ?
அடுத்தடுத்து நடந்த அசம்பாவிதத்தால ஒரு கட்டத்துல எல்லாரும் அமைதியாயிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஆனா உதயநிதி அவர்கள் உள்ளுக்குள்ள பூந்து நமக்கு சம்பந்தப்பட்ட படம் பண்றாங்க, இது பாதியில நிக்கலாமா அப்படின்னு அவர் தான் படத்துக்கு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டாரு.
ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அவர் பண்ண சம்பவத்தால இந்தியன் 2 நம்மள பண்ண சம்பவத்தை இன்னும் மறக்க முடியல. ஓகே, இப்ப டாபிக்ல வருவோம். மூவி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு இருக்க part2 படங்களுக்கு என்னாச்சு, எந்த நிலைமையில இருக்கு, இப்ப புதுசா முளைச்சிருக்க part2 படங்களோட அப்டேட்ஸ் என்ன, part2 படங்கள் பரிதாபங்களுக்கு என்ன காரணம்னு எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப வீடியோக்குள்ள போலாமா? நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற part2 படம் mookuthi amman 2. எல்கேஜி படத்தோட சக்சஸ்க்கு அப்புறம் நம்ம ஏன் டைரக்ட் பண்ணக்கூடாதுன்னு rj balajiயோட ஆறாம் அறிவுல மணி அடிக்க புதுசா கதை எழுதுறதை விட ரீமேக் பண்றதுதான் பெட்டர்னு பிகே படத்தை ரீமேக் பண்ணலான்னு ரீமேக் ரைட்ஸை கேட்டு பார்த்திருக்காரு. அவங்க சொன்ன அமௌண்ட்டை கேட்டு rj balaji ஒரு நிமிஷம் ஆடி போயிருக்காரு. கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 கோடி கிட்ட ரீமேக் ரைட்ஸ்க்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. மூக்குத்தி அம்மன் படத்தோட மொத்த பட்ஜெட்டே அவ்வளவுதான். எல்லாத்தையும் ரைட்ஸ்க்கே கொடுத்துட்டா படத்தை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சு சரி நம்ம ஒரு டேரக்டர்ஸ் விட்டுற கதையே நம்மளும் விட்டுலான்னு முடிவு பண்ணி பிகே படத்தோட சாயல ஒரு படம் பண்றேன்னு சொல்லி பிகே டீம்கே பெப சொல்லிட்டு குறைஞ்ச பட்ஜெட்ல அபோ ஆவரேஜ் படமா நம்ம rj balaji கொடுத்ததுதான் இந்த மூக்குத்தி அம்மன்.
சூப்பர் பிராண்டு, நின்னு பேசும்.
எமோஷன், காமெடின்னு எல்லாத்தையும் கரெக்டா கலந்து கொடுத்ததால படமும் எல்லாருக்குமே பிடிச்சி போயிடுச்சு. கோவிடால ஓடிடி ரிலீஸ்ல இந்த படத்தை ஓட்டி விட்டாலும் கான்ட்ரவர்சியான சில விஷயங்களை படத்துல போல்டா பேசினதால மீம்ஸ் ரூபத்துல படம் எல்லா பக்கமும் ஃபேமஸ் ஆச்சு.
இப்ப நம்ம ஆர்ஜே பாலாஜிக்கு சரி மூக்குத்தி அம்மன் பார்ட் பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா வந்திருக்கு. எல்லா சோஷியல் மீடியா பேஜ்லயும் rj balaji Mookuthi Amman 2 Trisha வச்சு பண்ண போறாரு, ஆனா வேற ப்ரொடியூசர் கூட பண்ண போறாருன்னு ஸ்ப்ரெட் ஆச்சு. இதுக்கு நடுவுல ஐசரி கணேஷ் அவர்களுக்கும் ஆர்ஜே பாலாஜிக்கும் என்ன தகராறு நடந்துச்சுன்னு தெரியல. ஆர்ஜே பாலாஜிக்கு மூக்குத்தி அம்மன் டைட்டில கொடுக்கல. டைட்டில் தரலன்னா என்ன, நான் புது டைட்டில வச்சுக்கிறேன்னு rj balaji முடிவு பண்ணிட்டார் போல. மாசாணி அம்மன்ற டைட்டில த்ரிஷாவை ஹீரோயினா போட்டு கூடிய சீக்கிரத்துல rj balaji ஒரு படம் பண்ண போறாருன்னு எல்லா பக்கமும் திரும்ப நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு. இதோ இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு சொல்லிட்டு rj பாலாஜியோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க வேர்ல்ட்ஸ் பிலிம்ஸ் முந்திக்கிட்டு போன வாரமே மூக்குத்தி அம்மன் 2 நயன்தாராவோட ஆக்டிங்ல தான் வரப்போகுதுன்னு ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது அவசர அவசரமா கொடுத்த அப்டேட்ன்றது அவங்க ரிலீஸ் பண்ண வீடியோலயே பச்சையா தெரியுது.
இருங்கடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
ஸ்கிரிப்ட் கையில இல்ல, டேரக்டர் யாருன்னு மென்ஷன் பண்ணல, ஏன் நயன்தாராவுக்கு டெஸ்ட் ஷூட் வச்சு கெட்டப் கூட எதுவும் போடல. மூக்குத்தி அம்மன் 1ஓட கெட்டப்லயே எடிட்டரை வச்சு சூலத்துக்கு மட்டும் கொஞ்சம் கிராபிக்ஸ் ஒர்க்ஸ் கொடுத்து அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மாசாணி அம்மன் அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடி மூக்குத்தி அம்மன் 2ஓட அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடணும்னு இவங்க அவசர அவசரமா பண்ண வேலையெல்லாம் பார்க்கும்போது, நம்மளாம் ஸ்கூல் படிக்கும் போது மிஸ் போர்டில் கணக்கு எழுதி போட்டு சீக்கிரமா ஆன்சர் கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப நம்ம தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு அவசர அவசரமா கண்டபடி கணக்கு போட்டு அது கரெக்டானு கூட செக் பண்ணாம நம்ம முன்னாடி ஆன்சர் சொன்னதான் கிளாஸ்ல இருக்கவங்க நம்மள கெத்தா திரும்பி பார்ப்பாங்கன்னு சின்ன வயசுல சில முந்திரி கொட்டை வேலையெல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இல்ல கேக்குறேன், டைட்டில தான் படம் இருக்குன்னு ஐசரி கணேஷ் நினைக்கிறாரோ? வித்தவுட் rj balaji நம்ம மூக்குத்தி அம்மன் படத்தை யோசிச்சு பார்க்க முடியும்? சேம் டைரக்டர் சேம் ஆர்டிஸ்ட் வச்சு பெரிய வேலைங்கெல்லாம் பார்த்து ரிலீஸ் பண்ற பார்ட் படங்களே இங்க செதறு தேங்காய் மாதிரி செதறி கிடக்குது. இவங்க என்னவோ புதுசா பண்றேன் புளியோதரைக்கின்றன்னு டைரக்டர் பிளஸ் முக்கியமான ரோல் பண்ண ஆர்ஜே பாலாஜியே விட்டுட்டு தனியா படம் பண்றாங்கன்னா படத்தோட ரிசல்ட் என்னவா இருக்குன்றதை இப்பவே தெரிஞ்சுக்கலாம். மூக்குத்தி அம்மன் படத்தோட சக்சஸ்க்கு முக்கியமான காரணம் யாருன்னு சற்று யோசிச்சு பாருங்க. கையில சூலாயுதத்தோட நின்னுக்கிட்டு சிக்கனமா சிரிச்சு டைலாக் பேசி அப்பப்போ சொடக்கு போட்டு விளையாடிக்கிட்டு rj balaji கிட்ட அதை பண்ணு இதை பண்ணுன்னு எல்லா வேலையும் வாங்கிட்டு கடைசியில அவருக்கு எதுவுமே பண்ணாம போன நயன்தாராவால தான் நமக்கு மூக்குத்தி அம்மன் பிடிச்சதா? இல்ல காமெடி பண்ண வேண்டிய இடத்துல இறங்கி செஞ்சு எல்லாரையும் சிரிக்க வச்சு எமோஷன் சீன்ஸ்ல அப்படியே சேஞ்ச் ஓவர் காட்டி மூத்த பையனா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்த பசங்களோட வழியை எல்லாருக்கும் புரிய வச்சு படத்தோட ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் கொஞ்சம் கூட போர் அடிக்காம ஆக்டரா சூப்பர் ஸ்கிரீன் பிரசன்ஸையும் டைரக்டரா சூப்பர் ஸ்கிரீன் பிளேவையும் கொடுத்த ஆர்ஜே பாலாஜியால நமக்கு மூக்குத்தி அம்மன் பிடிச்சதா? ஐசரி கணேஷ் அவர்கள் ஏதோ நயன்தாரா அவர்கள் தான் படத்தோட பிளஸ் நினைச்சு நயன்தாரா கிட்ட நீங்க வந்தா மட்டும் போதும்னு சொல்லி அவங்களுக்கு இன்னொரு ஆஃபரையும் அள்ளி கொடுக்குற மாதிரி அவங்களோட ரவுடி பிக்சர்ஸ் பேனர்லயே படத்தை பண்ண பிளான் பண்ணிருக்காரு. அவர் போட்டிருக்க கணக்கு கூட்டல் கணக்கா இல்ல கழித்தல் கணக்கான்றது இன்னும் கொஞ்ச நாளே தெரிஞ்சிடும். இங்க பார்ட் 1 எடுத்த டேரக்டரே அவரோட பார்ட் 1 அனுபவத்தால உட்கார்ந்து முட்டி மோதி யோசிச்சு எந்த கேரக்டர் எப்படி கொண்டு போனா நல்லா இருக்கும், பார்ட் 1ஓட கண்டினியூஷன் இந்த படத்துல எப்படி பண்ணலான்னு பல பிளான் போட்டு பார்ட் 2 படம் பண்ணும் போதே படம் நக்கிட்டு போயிடுது. இதுல ஒரு டேரக்டரே தூக்கிட்டு புதுசா ஆளு போட்டு படம் பண்றாருன்னா அதை எப்படிங்க வாயால சொல்றது? ஐசரி கணேஷ் அவர்களும் ஆர்ஜே பாலாஜியுமே சேர்ந்து பார்ட் 2 பண்ணிருக்கலாம், எதுக்கு பண்ணல? ஒருவேளை லாஸ்டா டேரக்டர் கோகுல் டைரக்ஷன்ல ஐசரி கணேஷ் அவர்களும் ஆர்ஜே பாலாஜியும் கை கோத்த சிங்கப்பூர் சலூன்ல ஏதாவது பஞ்சாயத்து வந்துச்சோ?
என்னவோ உட்கார்ந்து பேசி mookuthi amman 2 RJ பாலாஜியே பண்ணா நல்லா இருக்கும். ஐசரி கணேஷ் டைரக்டர் யாருன்னு சொல்லாமலே மூவி அனௌன்ஸ் பண்ணிருக்கிறதும், rj balaji இப்ப வரைக்கும் மாசாணி அம்மன் அப்டேட் சொல்லாம அமைதியா இருக்கிறதையும் பார்த்தா சமாதான கொடி பறக்க விட்டு ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அடிச்சு mookuthi amman 2 எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. பாப்போம். நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போறது டிமாண்டி காலனி 2. நம்ம லாரன்ஸ் மாஸ்டரோட காஞ்சனா 2 ரிலீஸ் ஆகி ஒரு மாசம் முடியறதுக்குள்ளேயே ரிலீஸ் ஆன படம் தான் இந்த டிமாண்டி காலனி. ஒரு பேய் படத்தோட ஹைப் குறையாம நல்லா ஓடிட்டு இருக்கும் போதே ஒரு டெபியூ டேரக்டர் அதே ஹாரர் சேனல்ல அவரோட படத்தை ரிலீஸ் பண்றதுக்குலாம் ஒரு தனி கட்ஸ் வேணும். அந்த கட்ஸ் டிமாண்டி காலனி டேரக்டர் அஜய் ஞானமுத்து கிட்ட எக்கச்சக்கமா இருக்கும் போல. புது டேரக்டர் சின்ன பையன் என்னத்தை பண்ணிட போறான்னு பெருசா எந்த ஹைப்பும் இல்லாம தான் டிமாண்டி காலனி ரிலீஸ் ஆச்சு. ராட்சசன் மாதிரி ஸ்டார்டிங்ல படம் சரியா போலனாலும் ஃபர்ஸ்ட் 1 வீக்குள்ளேயே பிக்கப் ஆகி சூப்பர் கலெக்ஷன் இந்த படம் தந்துச்சு. ஒரு பேய் படத்துல 4 ஹீரோயினை இறக்கி விட்டு பேய் படம் பார்க்க போயிருக்குமா கிளாமர் படம் பார்க்க போயிருக்குமான்ற கன்ஃபியூஷன்ல நம்ம லாரன்ஸ் மாஸ்டரும் சுந்தர்சி அங்கிளும் குழப்பிட்டு இருக்கும்போது ஹீரோயின் சாங்னு கதைக்கு தேவையில்லாதெல்லாம் போட்டு கழுத்த இருக்காம ஒரே ரூம்குள்ள மொத்த கதையை நவுத்தி டிமாண்டி காலனி ஆடியன்ஸை அள்ளு விட வச்சிருக்கோம்.
ஹீரோயின்லாம் வேணாம் மச்சி, ஹீரோனாலே பிரச்சனை.
வெறும் 2 கோடி பட்ஜெட்ல எடுத்த இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கோன்னு சும்மா கெஸ் பண்ணுங்க பாப்போம். ஒரு 6 கோடி, 7 கோடி, 17 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. எத்தனை மடங்கு லாபம்? 8 மடங்குக்கும் மேல. சூப்பர்ல. டிமாண்டி காலனி ஹைப் இல்லாம சூப்பர் ஹிட் கொடுத்துட்டு போயிடுச்சு. ஆனா டிமாண்டி காலனி 2 மேல பெரிய ஹைப் இருக்கு. 7 மாசத்துக்கு முன்னாடி ட்ரைலர் ரிலீஸ் ஆனப்போ யூடியூப் ட்ரெண்டிங் நம்பர் 1லலாம் போய் சம்பவம் பண்ணுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இப்ப லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன ரிலீஸ் ட்ரைலருக்கு கூட பாத்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. தங்கலான் கூட தைரியமா டிமாண்டி காலனி 2 மோதிரத்தை பார்க்கும்போது படத்து மேல டேரக்டருக்கு பெரிய நம்பிக்கை இருக்குன்றது தெரியுது. எங்களுக்கு கூட டைரக்டர் மேல படத்து மேல நம்பிக்கை இருக்கு. என்ன அந்த பார்ட் 2ன்ற வார்த்தையை கேட்கும் போது தான் லைட்டா பதறுது. டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெட் ஜெயண்ட் வாங்கிக்கிறதால ஓரளவுக்கு நல்ல ஓப்பனிங்கே டிமாண்டி காலனி 2க்கு கிடைச்சிடும். ஆனா ஓரளவுக்காவது நம்ம எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுமான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
காத்திருப்போம்.
அடுத்து பார்க்க போற சீக்வல் சம்பவம் dd returns 2. தில்லுக்கு துட்டு பிரான்ச்சைஸ்ல ஸ்டார்ட் ஆனது தான் இந்த டிடி ரிட்டர்ன். இந்த தில்லுக்கு துட்டு பார்ட் 1 லொல்லு சபா டைரக்டர் ராம்பாலா டைரக்ட் பண்ண ராமசாமின்னு ஒருத்தர் தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு. படமும் போட்ட பட்ஜெட்க்கு சூப்பரா கலெக்ட் பண்ணி தந்து santhanam மனசுல பேய் பிரான்ச்சைஸோட ஆசையை தூண்டி விட்டுச்சு. santhanam மோ நம்மளே தில்லுக்கு துட்டு part 2 எடுக்கலாம்னு பிளான் பண்ணி ப்ரொடியூசர் கிட்ட பெர்மிஷன் வாங்கி தில்லுக்கு துட்டு டைட்டிலையும் வாங்கி டாக்டர் ராம்பாலாவை வச்சு தில்லுக்கு துட்டு part 2 எடுத்தாரு. என்னதான் இந்த படம் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வாங்கினாலும் பேய் படம் ஃபேமிலி ஆடியன்ஸ் கவர் பண்ணிருக்கிறதால சூப்பர் கலெக்ஷன் பார்த்துச்சு. அடுத்து ஒரு பேய் படத்தை இமிடியேட்டா ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணி ராம்பாலா 2019லயே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அதாவது தில்லுக்கு துட்டு பார்ட் 3 santhanam மா லீடா வச்சு ஸ்டார்ட் பண்ண போறோம், அது 18 ரீல்ஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்கன்னு ப்ரொடியூசர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே சொன்னாங்க. அவங்க சொன்ன வேகத்துக்கு எப்படியும் 2020க்கு படம் ரிலீஸ் ஆயிடும்னு நினைச்சோம். ஆனா அனௌன்ஸ்மெண்ட் விட்டதோட படத்தை பத்தி எந்த அப்டேட்டும் தராம எல்லாரும் கப்பு சிப்புன்னு அமைதியாயிட்டாங்க.
அதுக்கப்புறம் ராம்பாலாவோட அசிஸ்டன்ட் பிரேமானந்த் அந்த ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகி தில்லுக்கு துட்டு 3 பேரையும் மாத்தி டிடி ரிட்டர்ன்ஸ் என்ற பேர்ல படத்தை எடுத்தாங்க. படமும் சூப்பரா ஓடி போட்ட பட்ஜெட் 21 கோடிக்கு அப்படியே டபுள் கலெக்ஷன் பார்த்து ப்ரொடியூசருக்கு பெத்த லாபத்தை கொடுத்துச்சு. சரி, சூட்டோட சுட்டா அடுத்த பேய் படத்துக்கு அடியை போட்டுருவோன்னு இப்ப dd returns 2க்கு ஆர்யா தலைமையில பூஜையும் போட்டாச்சு. இந்த படத்தையும் டிடி ரிட்டர்ன்ஸ் 1 எடுத்த டாக்டர் பிரேமானந்த் தான் டைரக்ட் பண்ண போறாரு. ஆர்யா santhanam னு ரெண்டு பேரும் இந்த படத்துல ப்ரொடியூசரா கை கோத்திருக்காங்க. பார்ட் 1ல இருந்த சுரபியும் இந்த சீக்வல்ல இருக்காங்கன்னு சொல்லிருக்காங்க. மத்தபடி டெக்னிக்கல் குரூப்ல எடிட்டரை தவிர மத்த எல்லாருமே பார்ட் 1ல இருக்கவங்கள அப்படியே யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, பேய் படங்களோட சீக்வல்ல மட்டும் அரைச்ச மாவை அரைச்சாலும் புளிச்ச கதை எடுத்தாலும் அதை நம்ம கழுவி கழுவி ஊத்தினாலும் ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணி கலெக்ஷன் பாத்துடுறாங்க. அந்த நம்பிக்கையில இவங்களும் காஞ்சனா 4 அரண்மனை 5 அடுக்கடுக்கா இருக்கிறாங்க. நம்மளும் நம்பரை தவிர படத்துல வேற எதுவும் மாறி இருக்காதுன்னு தெரிஞ்சும் தைரியமா படத்துக்கு போறோம். பேய் படத்துக்கு சீக்வல் போட்டு இவங்களா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது rj balaji சாமி படத்துக்கு சீக்வல் போடலான்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
ஓ, நீ அப்படி வரியா?
அடுத்து நம்ம லிஸ்ட்ல ஆஜராகிற படம் தனி ஒருவன் 2. தனி ஒருவன் 1 ரிலீஸுக்கு முன்னாடியே டேரக்டர் மோகன் ராஜாக்கு கண்டிப்பா தனி ஒருவன் 2 பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்திருக்கு. வேலைக்காரன் படத்தை முடிச்ச கையோடையே தனி ஒருவன் 2 கதையை மோகன் ராஜா எழுத ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஆனா ஜெயம் ரவிக்கு கண்டினியூஸா படங்கள் இருந்ததால சரி இந்த கேப்ல நம்மளும் எப்பயும் போல ஏதாவது ரீமேக் பண்ணிட்டு வரலான்னு மலையாளம்ல சூப்பரா ஓடி ரெக்கார்ட் கிரியேட் பண்ண லூசிஃபர் படத்தை தெலுங்குல காட் ஃபாதர் என்ற பேர்ல ரீமேக் பண்ணாரு. படம் போட்ட காசு கூட எடுக்கல. சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம தனி ஒருவன் 2 கதையை திரும்ப கையில எடுக்கலான்னு தனி ஒருவன் 2 ஸ்கிரிப்டை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணாரு. ஜெயம் ரவியும் நீ பண்ணிட்டே இருந்தா நான் கமிட்டான படத்தெல்லாம் முடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா ஒண்ணு மாத்தி ஒண்ணு அடுத்தடுத்த படங்களுக்கு கண்டினியூஸா கால் ஷீட் தந்ததால அண்ணன் படத்தை கிடப்புல போட்டாரு. அதுக்கப்புறம் அகிலன் படத்தோட ப்ரொமோஷன்ல கலந்துகிட்டப்போ தனி ஒருவன் 2 பத்தி ஆளாளுக்கு கேட்க கண்டிப்பா 2024ல ஸ்டார்ட் பண்ணிடுவோன்னு ஜெயம் ரவி ஒரு சமாளிபிகேஷனை போட்டு விட்டு இவங்க வாயெல்லாம் அடைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணோன்னு தனி ஒருவன் 2ஓட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கு மட்டும் ஷெட்யூல் ஒதுக்கி பண்ணி கொடுத்தாரு. சரி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோலாம் போட்டாங்க. சொன்ன மாதிரி 2024ல ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா 2024 பாதி கடல கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். பேச்சு மூச்ச கூட காணோம். ஏதோ தனி ஒருவன் 2ஓட பூஜையை மட்டும் பிப்ரவரி மாசமே போட்டாங்க. அதையும் ஜெயம் ரவியோட பிஸி ஷூட்டிங் ஷெட்யூலால அவர் இல்லாமலே நடத்தி முடிச்சிட்டாங்க. ஜெயம் ரவியும் அவரோட காதலிக்க நேரமில்லை படத்தோட ஷூட்டிங் கூட முடிச்சு கொடுத்துட்டாரு. சோ அடுத்த ஷெட்யூலாவது அண்ணனுக்கு ஒதுக்கி தனி ஒருவன் 2வை முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல.
அடுத்து இப்ப ரீசெண்டா பூஜையை போட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்க காளிதாஸ் 2. பரத் கெரியர்ல நல்லா பண்ண 4 படத்துல லாஸ்ட் நல்ல படம் காளிதாஸ் தான். காளிதாஸ் படத்துக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியும் பரத்துக்கு சொல்ற மாதிரி எந்த படமும் ஓடல. காளிதாஸ் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த 4 வருஷத்தையும் பரத் நடிச்ச எந்த படமும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்ல. இது சரிப்பட்டு வராது, காளிதாஸ்க்கு ஒரு பாயாசத்தை போட்டாதான் வேலைக்காகும்னு கடைசி 8 வருஷத்துல சொல்லிக்கிற மாதிரி இருக்க அந்த ஒரு படத்தையும் கூறு போட்டு டேமேஜ் பண்றதுக்கான வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா எஸ்கே தலைமையில பூஜையும் போட்டாச்சு.
அடுத்து பார்க்க போற part2 படம் pissasu2. மத்த படங்களாவது ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணாம ஷூட்டிங்கை முடிக்காம பஞ்சாயத்துல இருக்கு. ஆனா பிசாசு 2லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஷூட்டிங் முடிச்சு எடிட்டிங் முடிச்சு டப்பிங்லாம் முடிச்சு சென்சார் போர்டும் போயிட்டு வந்துச்சு. ஆனாலும் படத்தை ரிலீஸ் பண்ணாம கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க. ஆண்ட்ரி அந்த படத்துல நியூடா சில சீன்ஸ்ல நடிச்சிருக்காங்கன்ற நியூஸ் 3 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்ப்ரெட் ஆகி டாக் ஆஃப் the டவுனா மாறினதை யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஆனா மூவி டீம் சின்ன குழந்தைங்களாம் பேய் படம் பார்ப்பாங்க. ஸோ அந்த நியூட் சீன்ஸ்லாம் கட் பண்ணிடலாம்னு டிசைட் பண்ணி அது எல்லாத்தையும் கட் பண்ணி தான் சென்சார் போர்டுக்கு அனுப்புனாங்க. சென்சார் போர்டும் இவங்க ஆசைப்பட்ட மாதிரி யூபிஏ சர்டிபிகேட்டை கொடுத்து விட்டாங்க. சரி, சென்சார் போர்டு கிட்ட எப்படியோ போராடி யூபிஏ சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாம படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் சில சிக்கல்ல மாட்டிக்கிட்டாருன்னு 2022ல ரிலீஸ் பண்ண வேண்டிய படத்தை அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. மதகஜ ராஜா மாதிரி இந்த படமும் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு காத்து கிடக்க வேண்டியதுதான்.
வரும், ஆனா வராது.
சரி, இந்த படத்துக்கு தான் ப்ரொடியூசர் ப்ராப்ளம்னு பார்த்தா vishal அண்ட் myskin ஓட காம்போல ரெடியான part2 படம் துப்பறிவாளன் 2க்கும் பஞ்சாயத்து தான். துப்பறிவாளன் படம் ஓரளவுக்கு ஆவரேஜா ஓடி காசு பார்த்துச்சு. ப்ரொடியூசரா இருந்த vishal உக்கும் நஷ்டமும் இல்லாம பெருசா லாபமும் இல்லாம இந்த படம் அமைய நம்ம myskin துப்பறிவாளன் 2 வேற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட பேசி பக்கா பிளானோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு தயாராயிட்டு இருக்கும் போது vishal உள்ளுக்குள்ள போந்து, அண்ணா நானே துப்பறிவாளன் 2 ப்ரொடியூஸ் பண்றேனா, ஊருக்குள்ள ஊருப்பட்ட கடன் இருக்கு, இந்த ஒரே படத்துல எல்லா கடனையும் அடிச்சிருவேன்னு vishal இறங்கி கேட்க myskin உம் தம்பியோட அன்புல இறங்கி போய் பண்ணிக்கூட தம்பின்னு சொல்லியிருக்காரு. உடனே vishal உம் அண்ணன் கையில கொஞ்சம் காசு கொடுத்து லொகேஷன் பார்த்து கதை எழுதிட்டு வாங்கன்னு லண்டனுக்கு அனுப்ப லண்டனுக்கு போன myskin உம் முட்டி மோதி கதை எழுதி முடிச்சு 32 நாள் ஷூட்டிங்கையும் முடிச்சிருக்காரு. நடுவாப்புல பட்ஜெட் ப்ராப்ளம் வர அண்ணன் என் காசை தனியா செலவு பண்ணிட்டாருன்னு vishal myskin அசிங்க அசிங்கமா திட்ட கடுப்பான myskin அங்க அன்பா பேசி NOC கொடுத்து படத்தோட மொத்த ரைட்ஸையும் vishal கிட்டே கொடுத்துட்டு மேடையில வந்து அவரை கிழி கிழின்னு கிழிச்சு விட்டாரு.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ. நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
அண்ணா, நிஜத்துக்கு நான் எந்த தப்பு செய்யலண்ணா. ஒரு முறை என் கண்ணுக்குள்ள பாருண்ணா.
இவர் சொன்ன பொறுக்கி பையன் மீம் டெம்ப்ளேட்டா மாதிரி செம்ம ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு துப்பறிவாளன் படம் எடுத்துட்டு ஆளாளுக்கு மாத்தி மாத்தி துப்பிக்கிட்டாங்க. இப்ப துப்பறிவாளன் 2 படத்தோட ரைட்ஸ் நம்ம புரட்சி thalapathy vishal கையில தான் இருக்கு. அவரே இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறேன்னு வேற டிசைட் பண்ணி அதுக்கான வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காரு.
இவனுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இவன் எப்படி சிரிச்சுக்கிட்டு இப்படி சுத்திட்டு இருக்கான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கும்.
இல்லடா, பிரச்சனை அவன் தான்.
மே மாசமே லண்டனுக்கு பறந்து போய் நிறுத்தி வச்ச ஷூட்டிங்கை திரும்ப ஸ்டார்ட் பண்ணிடுவார்னு சொன்னாங்க. ஆனா ஆகஸ்டே வரப்போது இது வரைக்கும் ஆரம்பிச்ச மாதிரி தெரியல. ஆனா myskin உக்கும் part2 படங்களுக்கும் ஏழாம் பொருத்தனை மட்டும் நல்லா தெரியுது. பிசாசு 2 துப்பறிவாளன் 2வால பட்ட படால இனி அவரோட லைஃப்ல part2 படத்தை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
செய்யுங்கடா, செய்யுங்க.
அடுத்து பார்க்க போறது sadhuranga vettai2. இந்த படத்துக்கும் ஷூட்டிங் டைம்ல இருந்தே பல பினான்சியல் இஷ்யூஸ் வந்துட்டே தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு வழியா சமாளிச்சு டப்பிங் வரைக்கும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா இந்த படத்தோட ப்ரொடியூசர் மனோபாலாவுக்கும் அரவிந்த் சுவாமிக்கும் காசு விஷயத்துல சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அரவிந்த் சாமி மனோபாலா அவர்கள் மேல கேஸ் போட்டிருக்காரு. அரவிந்த் சாமிக்கு மனோபாலா 1,70,00,000 சம்பளம் தரணும். அதை தராமலே படத்தோட டப்பிங்க்கு அவர் கூப்பிட்டிருக்காரு. அரவிந்த் சாமி காசு கொடுத்ததான் டப்பிங்க்கு வருவேன்னு சொல்ல அது அப்படியே பெருசாகி கோர்ட் கேஸ் வரைக்கும் போயிடுச்சு. மனோபாலா அவர்களாலையும் கடன் பிரச்சனையில அரவிந்த் சாமிக்கு காசு கொடுக்க முடியல. அரவிந்த் சாமியும் டப்பிங்கே வரல. மனோபாலா அவர்கள் இருக்கிற வரைக்குமாவது படம் எப்படியாவது ரிலீஸ் ஆயிடும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. மனோபாலா அவர்களோட டெத்துக்கு அப்புறம் அந்த நம்பிக்கையும் சுத்தமா போயிடுச்சு. அவரோட டெத்துக்கு அப்புறம் சதுரங்க வேட்டை 2 யாரும் ரிலீஸ் பண்ண முன் வராம படத்தை தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. அடுத்து பார்க்க போற பார்ட் படம் sarpatta parambarai 2. கோவிட் குளறுபடியால ஓடிடில ரிலீஸ் ஆன சார்பட்ட பரம்பரை படத்துக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சது பார்த்துட்டு ச்சே கொஞ்சம் வெயிட் பண்ணி படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு பா ரஞ்சித்தும் ஆர்யாவும் புலம்பி தள்ளிட்டாங்க. உடனே ஆர்யாவுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ரஞ்சித், இப்ப என்ன சார்பட்ட பரம்பரையை தியேட்டர்ல பார்க்கணும் அவ்வளவுதானே, அதுக்கு ஏன் ஆர்யா ஃபீல் பண்ற, வா நம்ம சார்பட்ட பரம்பரை ரவுண்ட் 2 எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டாரு. போட்ட பிளான் படி நம்ம ஆர்யாவும் கிளவுஸ்லாம் மாட்டி திரும்ப ஃபிட் ஆயிட்டு இருக்காரு. இப்ப ரீசெண்டா தான் சார்பட்ட பரம்பரையோட 3rd year anniversary கூட செலிப்ரேட் பண்ணாங்க. அதுல சார்பட்டா 2 லோடிங்ன்ற அப்டேட்டையும் கொடுத்திருக்காங்க. தங்கலான் ரிலீஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு ரஞ்சித் சார்பட்ட பரம்பரையோட அடுத்த ரவுண்ட ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறோம், சார்பட்ட பரம்பரையோட பெரிய ரீச்சுக்கு ஆர்யா மட்டும் தான் காரணம் நினைச்சிடாதீங்க. ஆர்யாவும் ஒரு காரணம், அவ்வளவுதான். அந்த படத்துல ஒர்க் பண்ண சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட படத்துக்கு அவ்வளவு சூப்பரா அழகு சேர்த்திருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் இடம் டான்சிங் ரோஸ்க்கு. இந்த மனுஷனை எத்தனையோ படத்துல சைடு ஆக்டரா பார்த்திருப்போம். சொல்ல போனா ஆயுத எழுத்து காலத்துல இருந்தே இவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்த டான்சிங் ரோஸ் கேரக்டர் தான் இவரை ஃபேமஸ் ஆக்கி விட்டுச்சு. ரஞ்சித்தோட கேரக்டர் நெரேஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கேரக்டரை ஏத்துக்கிட்டு ஷபீர் நடிச்ச விதம் இருக்கே, அதெல்லாம் வேற மாதிரி. ஒரு கேரக்டருக்கு எக்ஸ்ட்ரா பவர் சேர்க்கறதே அவங்களுக்கு கொடுக்குற பில்டப் தான். அதே மாதிரி சார்பட்ட பரம்பரையில ரோஸுக்கு பில்டப் கொடுக்க யூஸ் பண்ண லைன்ஸ்லாம் அப்படி இருக்கும். வளவலெல்லாம் பில்டப் ஏத்தி கழுத்த இருக்காம ரெண்டே லைன்ல வாத்தியா திருக்குறள் மாதிரி சுருக்கமா டான்சிங் ரோஸ்க்கு ஹைப் ஏத்திட்டு போயிருப்பாரு.
வேம்பிலியையே அடிக்கிற அளவு உங்ககிட்ட ஆட்டம் இருக்கலாம், ஆனால் அதுக்காகலாம் ரோஸ் அடிச்சிட முடியாது.
அதுக்கப்புறம் டாடி ரோல் பண்ண ஜான் விஜய், வாத்தியா ரோல் பண்ண பசுபதி, வேம்புலி, மாரியம்மான்னு எல்லா ரோலையும் ரஞ்சித் சூப்பரா நரேட் பண்ணிருப்பாரு. அவங்களும் ஆக்டிங்ல செம்மையா பின்னிருப்பாங்க. பெருசா எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம வந்து சம்பவம் பண்ண படம் அது. சோ இந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் சார்பட்ட பரம்பரை 2ல கொண்டு வந்து ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்றது ரஞ்சித் அவர்களுக்கு கொஞ்சம் சவாலான விஷயம் தான். இப்படி பார்ட் 1 எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம வந்து சம்பவம் பண்ணிவிட்டு பார்ட் 2 படத்து மேல எக்கச்சக்க எக்ஸ்பெக்டேஷனை ஏத்தி விட்டுடுது. டேரக்டர்ஸும் நம்ம எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ண போராடி உண்மையாவே அவங்க எடுக்க நினைக்கிற கதையில கோட்டை விட்டுடுறாங்க. இப்படிதான் இந்த பார்ட் 2 படம்லாம் பாழா போகுது.
Fact, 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 fact.
அதாவது ஒரு படத்துக்கு பார்ட் 2 எடுக்க போறோன்றத பார்ட் 1 எடுக்கும் போதே டிசைட் பண்ணோம். இந்த படத்தை ரெண்டு பார்ட்டா தான் எடுக்க போறோம்னு முடிவு பண்ணி பார்ட் 2க்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணி பார்ட் 1 எடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு படம் நல்லா ஓடி சக்சஸ் பார்த்து ஆடியன்ஸ் இம்ப்ரெஸ் பண்ணுச்சு, ஸோ இதுக்கு ஏன் பார்ட் 2 எடுத்து படம் பார்க்க கூடாதுன்னு படம் பண்ணா படம் நக்கிட்டு தான் போவோம். அதுவும் இப்பெல்லாம் படம் முடியும் போது சேஃபா பார்ட் 2க்கு ஒரு லீடை கொடுத்து படம் முடிச்சிடுறது. இப்ப வந்து அயலான், டீன்ஸ், போர் தொழில்னு நிறைய படங்களுக்கு அப்படிதான் நடந்திருக்கு. ஒருவேளை படம் நல்லா போச்சுன்னா பார்ட் 2 பாயசம் போட்டுடலாம். அதுக்கு சேஃபா இப்பவே பார்ட் 2க்கு ஒரு இதை பார்ட் 1லேயே போட்டு விடுவோம்னு பண்ற வேலை இதெல்லாம். அப்படி லீட் கொடுத்து எடுக்காம விட்ட படங்கள் எத்தனையோ இருக்கு. போகன், மிருதன், மிஷன் சாப்டர்னு சொல்லிட்டே போலாம். மொத்தத்துல என்ன சொல்ல வரோம்னா, கண்டென்ட் இருந்தா நோ பார்ட் 1ஓட வேல்யூ குறையாத அளவுக்கு நல்ல கண்டென்ட் வித் பார்ட் 1ஓட கண்டினியூஷனோட சேர்ந்து வர மாதிரி இருந்தா மட்டும் பார்ட் எடுங்க. அதை விட்டுட்டு படம் நல்லா ஓடிச்சு அதோட பேரை சொல்லி காசு பார்க்கலான்னு மட்டும் தயவு செஞ்சு பார்ட் எடுக்காதீங்க. வேணும்னா நீங்க பண்ணோம்னு நினைக்கிற கண்டென்ட்க்கு புதுசா ஏதாவது பேர் வச்சுக்கோங்க. பார்ட் 1ஓட பேரே வச்சு அதோட மரியாதையை கெடுத்து போடாதீங்கன்னு சொல்ல வரோம். எக்ஸாம்பிளுக்கு விடுதலை, பொன்னியின் செல்வன், ஏன் சர்தார் கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆக போற வீரதீர சூரன் part2 கூட இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தோம்னா ரெண்டு பார்ட்டா படம் பண்ண போறோன்ற பிளானோட தான் படமே ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்த பார்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்து செகண்ட் பார்ட்டுக்கு தேவையான முடிச்ச ஃபர்ஸ்ட் பார்ட்லயே போட்டு விட்டுருப்பாங்க. சோ பார்ட் 1ஓட ட்விஸ்ட செகண்ட் பார்ட்ல ரிலீஸ் பண்ணும்போது நமக்கு அந்த படத்தோட ஒரு கனெக்ட் இருக்கும். அப்ப நம்ம கதை என்ன ஆகும், எப்படி போகும்னு கதையில கான்சென்ட்ரேட் பண்ணுவோமே தவிர பார்ட் 1க்கும் பார்ட் 2க்கும் உட்காந்து கம்பேரிசன் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். சோ எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுங்க. பணத்துக்காக மட்டும் பண்ணாதீங்க. பணத்துக்காக தான் பண்ணோம்னா வேற பேரை வச்சு அதை பண்ணி தொலைங்கன்னு சொல்றோம். அவ்வளவுதான்.
Super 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 G.
Okay, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்க ஈகரா வெயிட் பண்ற part2 படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வெயிட் பண்றது விடுதலை 2க்காக தான். அப்புறம் இது வரைக்கும் நீங்க Tamilfact ஓட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணலனா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமாய் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை. உங்களின் Tamilfact.